Dravida Munnetra கழகத்தினுடைய கைவந்த கலை என்னன்னா, ஒரு குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கும். அது திமுக காரர் வந்து குழந்தை கிள்ளி விட்டுருவான். குழந்தை அழுவுனே திரும்ப இன்னொரு திமுக வருவான். ஏன் இந்த குழந்தை அழுவுனது? ஐயோ modi ஐயா கிள்ளி வச்சிட்டாரா, அதனாலதான் அந்த பாப்பா அழுவுதான். இந்த பொய் பிரச்சாரத்தை உடைத்து வெளியே வர வேண்டும். இந்த குழந்தையை கிள்ளி வச்சுட்டு இந்த செங்கல் சூளை பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களே பிரச்சனையை ஆரம்பித்து விட்டு இவர்களே பழியை இன்னொருத்தர் மேல போடுறாங்க. இன்னைக்கு திமுகவுடைய என்னங்க, 5 வருஷம் மக்களை மறந்துரு, தேர்தல் நேரத்தப்ப வா, ஓட்டுக்கு பணம் கொடுத்துரு, தேர்தல் அப்ப உங்களை ஓட்டு போடவை, மறுபடியும் மறந்துரு, 5 வருஷம் கழிச்சு வா. இதே பண்ணி பண்ணி தாங்க ஐயா நம்ம ஏழையா இருக்கோம். ஏன் நாம் ஏழையாக இருக்கின்றோம்? நம்மளோட பகுதியில் ஏன் முன்னேற்றம் வரவில்லை என்றால், இந்த செங்கல் சூளை எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மண் எடுப்பதிலே அடிப்படை பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அதற்கு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை குழந்தையும் கிள்ளி வச்சுட்டு தொட்டிலே ஆட்டுறான். இதை நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைவந்த கலை என்னன்னா, ஒரு குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கும். அது திமுக காரர் வந்து குழந்தை கிள்ளி விட்டுருவான். குழந்தை அழுவுனே திரும்ப இன்னொரு திமுக வருவான். ஏன் இந்த குழந்தை அழுவுனது? ஐயோ modi ஐயா கிள்ளி வச்சிட்டாரா, அதனாலதான் அந்த பாப்பா அழுவுதான். இந்த பொய் பிரச்சாரத்தை உடைத்து வெளியே வர வேண்டும். இந்த குழந்தையை கிள்ளி வச்சுட்டு இந்த செங்கல் சூளை பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களே பிரச்சனையை ஆரம்பித்து விட்டு இவர்களே பழியை இன்னொருத்தர் மேல போடுறாங்க. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு வேண்டும் என்றால் நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன், சுற்றுச்சூழல் அமைச்சர்கிட்ட பேசி ஐயா அதற்கு ஒரு தீர்வு கொண்டு வருவோம். பழங்குடியினத்தை பொறுத்தவரை இந்தியாவுடைய ஆதிகுடிகள் என்று சொல்லுவோம். இந்தியாவுடைய முதல் குடி, இந்தியாவில முதன் முதலா வந்ததே பழங்குடியினம் தான். அவர்கள் தான் முதல் குடி. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பழங்குடியின மக்களுக்கு காங்கிரசினுடைய ஆட்சியில வேறு வேறு பகுதியில அவருடைய ஆட்சி காலத்துல பெரிய ஒரு மரியாதை இருந்தது. இன்னைக்கு modi ஐயா அரசியல் அங்கீகாரமே திரௌபதி முர்மு அம்மா அவர்களை இந்தியாவுடைய முதல் குடிமகளாக்கி இருக்கிறாங்க. அதாவது ஒரு பழங்குடி இனத்துல பிறந்த ஒரு தாய்மாரை, மலைவாழ் இனத்துல பிறந்த ஒரு தாய்மாரை இன்னைக்கு இந்தியாவினுடைய முதல் குடிமகளாக்கி ஒரு பெரிய கௌரவம். அது மட்டும் இல்ல, modi ஐயா தான் இன்னைக்கு ஒரு நாள் வந்து பழங்குடி இனத்திற்காக ஒரு நாள் ஜன்ஜாதி திவாஸ் அப்படின்னு ஒரு நாள் வச்சிருக்கிறாங்க ஐயா. பழங்குடி இனத்திற்காக ஒரு நாள், அதை இந்தியா முழுவதும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக அதையும் கொண்டு வந்திருப்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போல நம்முடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ஜெயபிரகாஷ் அவங்க இந்த பகுதியில் மிக கடுமையாக கட்சியை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் இருக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டுகோள், அண்ணா இந்த பகுதியில ஒரு டாஸ்மார்க் எடுங்கண்ணே, ஒரு டாஸ்மார்க் பாருங்க, மக்களுக்கெல்லாம் தொந்தரவு பண்றாங்க, அல்லது கீழே போய் மக்களுக்கெல்லாம் பாருங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, 500 ரூபா 400 ரூபா, ஊரெல்லாம் டாஸ்மாக் திறந்து வச்சிடறான், எப்படி பெண்கள்லாம் எப்படி நன்றாக இருக்க முடியும் என்று. ஆனால் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன், ஒரு டாஸ்மாக்கை எடுப்பதற்காக நாங்கள் அரசியல் இல்லைங்க ஐயா, எல்லா டாஸ்மார்க்கை எடுக்கிறதுக்காக அரசியல் இருக்கு. அதையும் நிச்சயமாக நாங்கள் செய்து காட்டுவோம். காரணம், இந்த குடி பாத்தீங்கன்னா கிராமத்துக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள வந்து பெண்களுக்கெல்லாம் பெரிய மன உளைச்சலை வந்து குடி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் கள்ளுக்கடைகளை திறந்து டாஸ்மாக்கை மூடுவோம் அப்படின்னு. குடிக்கிறவங்களை போய் நம்ம கையை கட்டி குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களாண்ணே? கரெக்டா நான் சொல்றது? அப்புறம் அவரு கோவப்படுவார், ஏன்னா ஒரு ஜனநாயகத்துல குடிக்கூடாதுன்னு சொன்ன என்னன்னு அர்த்தம், நானும் குடிப்பேன், அது ஒத்துக்கிறேங்கண்ணே, நான் உங்களோட இருக்கேன். ஆனா நான் என்ன சொல்றேன், அந்த சாராயத்தை குடிச்சு எதுக்கு வயிறெல்லாம் புண்ணாகணும், கள்ளுக்கடையை திறந்து வச்சிருவோம், கள்ளுக்கடையில குடிப்போம் தான் நாம சொல்றோம்.
அதனால் நாம் சொல்வது எல்லாத்தையும் மூடுவோம்னு சொல்லிங்கன்னா டாஸ்மாக்கை மூடிட்டு கள்ளுக்கடைகளை திறந்துரும். இதையெல்லாம் தாண்டி இன்னொன்றும் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம். இன்னைக்கு திமுகவினுடைய என்னங்க, 5 வருஷம் மக்களை மறந்துரு, தேர்தல் நேரத்தப்ப வா, ஓட்டுக்கு பணம் கொடுத்துரு, தேர்தல் அப்ப உங்களை ஓட்டு போடவை, மறுபடியும் மறந்துரு, 5 வருஷம் கழிச்சு வா. இதே பண்ணி பண்ணி தாங்க ஐயா நம்ம ஏழையா இருக்கோம். ஏன் நாம் ஏழையாக இருக்கின்றோம்? நம்முடைய பகுதியில் ஏன் முன்னேற்றம் வரவில்லை என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் நினைக்கிறான் நம்மை விலை பேசி விடலாம் என்று நினைக்கின்றான். நமக்கு விலை இருக்குங்களா? விலை பேச முடியுங்களா? நம்மளையே ஆடு மாடு போன்ற ஒரு மனிதனை விலை பேச முடியுமா? இன்னைக்கு திமுக அப்படி நினைக்கிறான். அதையெல்லாம் இந்த தேர்தலில் 2024 தேர்தலில் நீங்கள் உடைத்தெறிந்து தகர்த்தெறிந்து உங்களுடைய ஆதரவு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆணைக்கட்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு எல்லோரும் உங்களுடைய ஆதரவை கோருகின்றோம் தாமரை சின்னத்திற்கு.